நண்பர்களுக்கு வணக்கம். 9/10/2025 கமுதி தாயுமானவர் கூட்டு பண்ண பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துல நின்று பாருங்கள். இங்கே நில்லுங்க ஐயா, இப்படி நில்லுங்க. அந்த வர போகிறோம். உங்கள் உயரம் எவ்வளோங்க? அப்படி நில்லுங்க. நீங்கள் எவ்வளோ உயரங்க?
5 அடி போகணும்.
ஆ,
5 அடி போகணும்.
உங்களுக்கு மேலே எவ்வளோ உயரம் தெரியுது? அது
எனக்கு மேலே ஒரு அரை அடி.
அரை அடியாக இருக்குது, அதுக்கு மேலே இல்லையா?
அரை அடி கம்மியாக இருக்கும். என் ஹைட் இருக்கு.
உங்கள் ஹைட்டுக்கு குறையாம ஒரு அரை அடி ஒரு அடிக்கு மேலேயே இருக்குது. 6 அடி 6.5 அடி உயரம். சரி, இப்போ இங்கேருந்து பார்க்குறீங்களா அந்த பக்கம், இந்த வரப்புக்கு அந்த பக்கம் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு அந்த பக்கம் பாருங்கள், ஏதாவது தெரியுதான்னு.
தெரியல.
ஆமாம், தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்காங்க. உங்கள் பேர் என்னங்கய்யா?
ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன். அதாவது என்ன ஏஜென்சியாக இருக்கீங்க? பால் ஏஜென்சி.
ஆரோக்கியப்படுத்தி.
ஒரு 6.5 ஏக்கர்னாலும் இவங்க இருக்கிறது தூத்துக்குடியில், நிலம் இருக்கிறது விளாத்தி குளத்தில். வயல் வச்சுருக்கீங்களாங்கிறேன். இல்லைங்க, மானாவாரிங்கிறாங்க. மானாவாரின்னா என்னங்கன்னா வயல் இல்லைன்னு அர்த்தங்கிறாங்க. உங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் தாங்க கோவில்பட்டி, அங்கே இது மாதிரி தாங்க மானாவாரி. அண்ணா நாங்கள் நெல் விளையுது, நெல் விளைஞ்சா என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டேன். வயலுன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், கமுதிலையும் அது மாதிரி தான் நெல் விளையுது. அப்போனா இதுக்கு பேர் என்ன? நெல் விளையிற இடத்துக்கு பேர் வயலுன்னாங்க. அதாவது வயலை நம்ம உருவாக்கலாம். பார்த்தீங்கன்னா 6 அடிக்கு மேலே வரப்பு, எவ்வளவு மழை பெஞ்சாலும் இங்கே வந்து தங்கிடும். இந்த ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சிக்கணும். உயிர் போயிட்டுது உயிர் போயிட்டுதுங்கிறோம். உயிருன்னா என்னன்னே தெரியறதில்ல. இங்கே நெல் முளைச்சி வந்திருக்குது. இந்த இடத்துல ஈரம் தங்கிட்டு மழை பெஞ்சத்தில் நெல்லை விதைச்சிருக்காங்க. ஒரு 2 வாரம் ஆகுது, நல்லா முளைச்சி வந்திருக்குது நெல். தமிழ் சொல்லுது நெல் உசுரா அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா உசுறு தான். அதான் முளைச்சி வருது இல்லை, முளைச்சி வந்தால் தான் உசுறு. முளைச்சி வரலன்னா என்ன ஆகும்? நெல் அப்படியே கடந்து செத்துரும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி எழுதிருக்கான், நெல் உயிர் கிடையாதுடா அப்படின்னு. அப்புறம் முன்ன எப்பட்றா துளுக்குது? தண்ணி வந்தால் தான் நெல்லுக்கு உயிர் வருது. தண்ணி இல்லைன்னா அப்படியே கடந்து செத்தே போயிடுது. சரி, தண்ணி உசுரான்னு பார்த்தா தண்ணி உசுறு கிடையாது. தண்ணி உசுறுனா தண்ணி தானாக எழுந்திரிச்சு ஓடணும்ல, தானாக வரணும்ல. தண்ணி தனியாக வேலை செய்யாது உயிராக. நெல்லும் உயிர் கிடையாது, தண்ணீரும் உயிர் கிடையாது. அப்புறம் எப்படி தாண்டா உயிர்? நெல்லும் தண்ணியும் ஒன்றா சேர்த்தா உசுராயிரும். அது எவ்வளோ அழகாக எவ்வளோ ஆய்வு செஞ்சு எழுதியிருக்காங்க பாருங்கள். நெல்லும் உயிரன்றே, நீரும் உயிரன்றே, மன்னர் உயிர்த்தே மலர்தலை உலகம். அதாவது யார் மன்னர்னா உழவன்தான். அவன்தான் உயிர் வந்து அவன் யோசிக்கிறான், இந்த சும்மா வீட்டுக்குள்ளே கட்டி வச்சிருக்கிற நெல்லுக்கு எப்படா உயிர் வரும், சாப்பிட்டு போடுறதா அதுக்கு உசுர் உண்டாக்குறதா அப்படின்னா இவன் தான் தீர்மானிக்கிறான். அதுக்கு உசுர் உண்டாக்கலாம். உசுர் உண்டாக்குனா என்ன செய்யணும்? உசுர் இல்லாத தண்ணி, அதுக்குன்னு தனியாக உயிர் கிடையாது. அதை கொண்டுட்டு வந்து சேர்த்தா ரெண்டும் சேர்ந்து உயிராயிடுது.
மன்னர் உயிர்த்த இவன் தான் தன்னுடைய அறிவு திறமையால் உயிரில்லாத நெல்லையும் உயிரில்லாத தண்ணியையும் ஒன்றா சேர்த்து அதை உயிராக மாற்றி வைக்கிறாங்கிறான். எவ்வளோ பெரிய ஆய்வு பாருங்க. நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரன்றே மன்னர் உயிர்த்தே மலர்தலை உலகம். இதில் இப்போ இந்த பக்கத்து காடெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, 4 வரப்பு தான் தெரியும். இந்த மாதிரி 20 வயல் இருக்குது. ஒசக்க உச்சியில் ஏறினீங்கன்னா தான் எல்லாமே தெரியும் பார்த்துக்கோங்க. அவ்வளோ உயரம், எல்லாம் பெட்டி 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 பெட்டியாக இந்த பிரமிடோட தலைகீழ் அமைப்புன்னு சொல்லலாம் இந்த நிலத்தெல்லாம். ஏன்னா சரிவான வரப்புகள் இது எல்லாம் இதோட மையத்தை நோக்கி போகும். இந்த கடைசி வரைக்கும் அந்த ஆடு நம்பியே செத்துரும். இவன் நம்மளை காப்பாற்றுவான் காப்பாற்றுவான் காப்பாற்றுவான்னு நம்பியே வாழ்ந்து அவனும் காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னே கடைசியில் வெட்டிடுவான். நம்மளும் இப்படி தான் நம்ம மந்திரிகளெல்லாம் நம்மளையா 5 வருஷத்தில் எப்படியும் காப்பாற்றிடுவாங்கன்னு கடைசி வரைக்கும் அவங்களையும் நம்ம மந்திரிகளாகவே தான் வச்சுருக்கோம். மந்திரிக்கு பதவி போய் வீட்டுக்கு போனாலும் ஆனால் மந்திரி போடுற வரியும் வீட்டுக்கு போகிறது கிடையாது. அது நம்ம அதுக்கப்புறம் காலங்காலமாக கட்டி தான் ஆகணும். மந்திரியை போட்ட வரியை காலங்காலமாக கட்டணும். மந்திரி மக்கள் மேலே வாங்கின கடனும் மந்திரி வீட்டுக்கு போனாலும் மக்கள் அந்த கடனை பரம்பரையாக கட்டி தான் ஆகணும். இது நம்ம தலையெழுத்து. அந்த மாதிரி இந்த தண்ணி வரப்போ போட்டதுங்க நம்பி வந்து உக்காந்துக்குது. இந்த விட்டு நம்ம வெளில போக மாட்டோம்னு. இது அதுக்கு வந்து நம்ம கைது பண்ணுறோமா இல்லை சுதந்திரம் கொடுக்குறோமா, அது சந்தோஷமாக வச்சுருக்கோமா? மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்ததே, அதை ஏன்டா நம்ம கைது பண்ணணும்? இயற்கைங்கிற பேரில் அப்படியே விட்டுருக்கலாம்ல அப்படின்னா விட்டுருக்கலாம். நம்மளும் ஆடு மாடு விலங்கு மாதிரி தண்ணி கிடச்சா குடிக்கலாம், கிடைக்கலன்னா அப்படியே காட்டில் அலைஞ்சு செத்து போகலாம். அந்த மாதிரி போகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கட்டுப்பாடு வேணும். நீரை தேக்கணும், நீரை நிறுத்தணும், நீரை உருவாக்கணும். அதுக்கப்புறம் நீர் தேவை இருந்தால் பயன்படுத்தணும், இல்லாட்டினா வேண்டாம். அந்த நீரில் தான் விளையுது நெல். ஆனால் எல்லா நெல்லையும் திருப்பி விதையாகவே போடுறதில்ல. மிகுதியானது உணவு, உணவு போக மிச்சம் இருக்கிறது விதைக்காக நெல். அப்போ இதுதான் இந்த பசிங்கிற ஒன்றுக்கு துணை நிற்கிது, பசியை வாழ வைக்கிது. இப்போ இருக்கிற உணவுலாம் பசிக்கு துணை நிற்கிதாங்கிறது வேறு கேள்வி. சரியா? காட்டில் இருக்கிற விலங்குகளுக்கெல்லாம் பசிக்கு துணையாக இருக்கிறதா தான் உணவாகவே எடுக்கும். நம்ம தான் செரிக்க முடியாதது அல்லது செரிக்க தெரியாதது அல்லது மணிக்கணக்கில் சாப்பிட்றது நம்மளாக தான் இருப்போம். அதனால் பசிக்கு துணை இல்லாட்டி போனால், பசியும் தாகமும் இல்லாட்டினா விதையே முளைக்கிறது இல்லை. நம்ம பேசிட்டோம், இறந்த பின்பு பசியும் தாகமும் இருக்கிறது இல்லை. அப்படி அந்த பசிக்கு துணையாக இருக்கணுங்கிறதுக்காக காடுகளில், மலைகளில், சாலை ஓரங்களில் இருக்கிற புல் பூண்டுகள் மழை நீர்லேயே இருக்கிறதுனால தான் அந்த பசியை வந்து தாக்கு பிடிக்கும் திறனை வெயிலிருந்தும் வெப்பத்திலிருந்தும் எடுக்குது. அந்த மாதிரி பசிக்கு துணை நிற்கக்கூடிய உணவை மழை நீரில் உருவாக்குறது தான் சிறப்புன்னு சொல்லி மழை நீரை தேக்கி நிறுத்துறதுக்காக உயர்த்தப்பட்டது தான் வரப்புகள். இது வந்து ஆறு குளம் இங்கெல்லாம் வர்றது கிடையாது. ஆனால் அந்த மழை நீர்லேயே முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். வந்திருக்கா இல்லையா? மழை நீரில் வந்திருக்கு பாருங்கள். சரிதானே? எவ்வளோ அருமையாக இதுக்குள்ளே கூட லேசாக ஆடிக்கிட்டு நிற்கிது பாருங்கள் காற்றுல.
சரியா? இதில் இருக்கிற தெளிவை பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதம் கூட தாங்கும் போல், ஒன்றும் வெயிலில் வாடாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அருமையாக இருக்குது, ரொம்ப சிறப்பு. இடம் வந்து 9/10/2025 தாயுமானவர் கூட்டுப்பண்ணை, கமுதி. விரும்புகிற நண்பர்கள் வந்து பாருங்கள். இன்னும் 1-2 ஆண்டுகளில் போதுங்கிற அளவுக்கு இங்கே தண்ணி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. போன ஆண்டு கொஞ்சம் நெல் முளைச்சிது, ஆனால் விளைச்சலாக வரல. இந்த ஆண்டு அது விளைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுன்னு நினச்சி நம்பி விதைக்கிறோம். இந்த வானத்தை நம்பி அல்ல விதையை விதைச்சி வச்சோம் அப்படிங்கிற கதையாக விதைச்சிருக்கிறோம். மழை பேஞ்சால் முளைக்கும், மழை பேஞ்சால் முளைக்காதுங்கிறது இல்லைங்க இந்த விவசாயம். மழையை பேய வைக்கிறதுக்காக செய்கிற விவசாயம், வரப்புகளை உயர்த்துவது. சரியா? அதுக்கு தான் பேர் தமிழர் வேளாண்மை. மழையை பொழிய வச்சு தான் நம்ம சாதிக்கிறோம். சரியா? ரொம்ப மகிழ்ச்சி, நிறைவாக இருக்கிறோம். மீண்டும் சந்திக்க. இந்த வண்ணாம் பசுவை புலி அடிச்சிட்டும்பாங்க. அந்த மாதிரி ஒரே ஒரு பசு வச்சுருந்தான் ஒரு வண்ணான். அவன் காட்டில் போய் துணி துவைக்க போகும்போது அவன் ஒத்த பசுவையும் அடிச்சுட்டு போயிட்டான். அந்த மாதிரி இந்த தரிசு நிலத்தில் வரப்பு உயர்த்தி நெல்லை போட்டு விளைய வைக்கலான்னா, இங்கே பாருங்கள், இந்த எலியும் அணிலும் எல்லாத்தையும் மென்று வச்சுட்டு பாருங்க. இங்கே பாருங்கள், அந்த நெல்லை பொறுக்கி அதை கொறிச்சிட்டு போயிட்டுங்க. இங்கே தெரியுதா பாருங்கள், இங்கே பாருங்க, கிடக்கு பாருங்கள். இந்த மாதிரி இந்த இடர்பாடுகளை எல்லாம் தாண்டி மழை பெஞ்சி இது முளைச்சி வெளியில் வந்து என்ன காய்க்கணும். சரியா? மீண்டும் சந்திப்போம், தொடர் பதிவுகளை சந்திப்போம் நண்பர்களே. இடம் தாயுமானவன் கூட்டுப்பண்ணை, கமுதி. நன்றி, வணக்கம்.